திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலினை பொம்மை அரசு சாவி கொடுத்தால் பொம்மை போல ஆடும் அரசு என்று விமர்சனம் செய்து வருகிறார். நானும் அவரை பொம்மை முதல்வர் என்று பல முறை விமர்சனம் செய்திருக்கிறேன். இப்போதும் பொம்மை முதல்வர் என்று ஸ்டாலினை நான் விமர்சனம் செய்கிறேன். ஏனென்றால் அவர் பொம்மை முதல்வர் தான். சரியாக செயல்படும் முதல்வர் என்றால் நாட்டில் தவறுகள் நடக்கும்போது அதற்கு காரணமான அதிகாரிகளை அழைக்க வேண்டும், பேச வேண்டும், ஏச வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடும்பத்தோட டூர் சுத்தி பார்க்கறதுக்காகவே ஆட்சிக்கு வந்த மாதிரி தாங்க ஸ்டாலினோட குடும்பம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இவர்கள் ஆட்சி நடத்த வந்ததாக எனக்கு தெரியவில்லை. உலகத்தில் எங்கேயாவது 14 நாள் சீஃப் மினிஸ்டர், உளவுத்துறையோட ஐஜி 2 பேரும் இல்லாமல் ஒரு ஸ்டேட் ஃபங்க்ஷன் ஆகிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் சிஎம் இன்னைக்கு? ஒரு முக்கியமான முடிவு, ஒரு இயற்கை சீற்றம் வருது, யார் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவா? யார் அவசர உத்தரவுகளை பிறப்பிப்பார்கள்? என்ன காரணம் என்றால் எந்த மூத்த அமைச்சரிடமும் முதல்வர் பொறுப்பை ஒப்படைத்து செல்ல இந்த குடும்பத்துக்கும் விருப்பம் இல்லை, முதல்வருக்கும் விருப்பம் இல்லை. மகன்கிட்ட கொடுத்துட்டு போறது கூட அவருக்கு நம்பிக்கை இல்லைங்க. இதான் உண்மை.